السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نعمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. அன்பிற்கினியவர்களே, நாம் பெற்றிருக்கக்கூடிய பாக்கியங்களிலேயே மிக பெரும் பாக்கியம் என்ன தெரியுமா? அல்லாஹ் நமக்கு அருளிய இரண்டு பாக்கியங்கள். முதலாவது அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம். இரண்டாவது பாக்கியம் நம்மை உம்மத்தே முஹம்மதியாவிலே பிறக்கச் செய்து அதிலேயே வாழச் செய்கிறார் அல்லவா, அது மிக பெரும் பாக்கியங்களில் ஒன்று. அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டும் பொழுது சொல்லுவான், இன்னல்லாஹ் அஸ்தஃபா லக்குமுத்தீன, அல்லாஹ் தான் இந்த தீனுல் இஸ்லாத்தை உங்களுக்கு தேர்ந்தெடுத்தான். ஃபலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்காதீர்கள். அப்போ முஸ்லிம்களாக மட்டும்தான் நீங்க மௌத்தாகணும்னு அல்லாஹ் சொல்றான். காரணம் என்ன? இன்றைய காலகட்டத்திலே பல இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தினுடைய தடயத்தை விட்டும் இஸ்லாத்தினுடைய வழியை விட்டும் வேற வழிகளிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். காலப்போக்கில் எப்படி ஆனது தெரியுமா? நபியினுடைய சுன்னத்து எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் எதை உண்டாக்கினார்களோ அது இந்த இஸ்லாமிய மக்களிடத்தில் பழுதாகிவிட்டது, பழையதாகிவிட்டது. கண்ட கரிசனைகள் எல்லாம் உருவாக்கியது இஸ்லாமிய மக்களிடத்திலே மிகவும் அலங்காரத்திற்குரியதாகவும் அழகுக்குரியதாகவும் எடுத்துக்கொள்கிறார்கள். முதலிலே அடுத்தவர்களை பார்த்து, அடுத்தவர்களை அண்ணாந்து பார்த்து இது நன்றாக இருக்கிறதே, இந்த கலாச்சாரம் நன்றாக இருக்கிறதே என்று யோசிக்கக்கூடிய எண்ணம் ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு வரக்கூடாது. ஏனென்றால் நாம் தான் சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் சிம்மாசனம். சிம்மாசனத்திலே அமர்ந்து கொண்டு சாக்கடையை பார்த்து இது அழகாக இருக்கிறது, இது அழகாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த முஸ்லிம் சமூகத்தை எங்கு கொண்டு போய் சேர்க்க முடியும்? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், சுன்னத்துகளை எல்லாம் தள்ளிவிட்டு அந்நியர்களால் கொண்டு வரப்பட்ட கலாச்சாரங்களையும் அந்நியர்களால் கொண்டு வரப்பட்ட அக்கிரமங்களையும் ஒன்று ஒன்றாக இந்த இஸ்லாத்திற்குள்ளே கொண்டு வரும் பொழுது சுன்னத்துகளும் ஒன்று ஒன்றாக, எம்பெருமானார் கற்றுத்தந்த படிப்பினைகளும் ஒன்று ஒன்றாக அழிந்து கொண்டே போகும். பிதஅத்துகளும் அனாச்சாரங்களும் தலை விரித்து ஆடும், நிலைத்து நின்று கொண்டே இருக்கும் என்பதாக சொல்லுவார்கள். அப்படித்தானே இன்று நாம் ஆகியிருக்கிறோம். யூத நசாராக்கள், அதாவது அமெரிக்காவில் நடக்கக்கூடியது, பிரிட்டனில் நடக்கக்கூடியது, ஐரோப்பிய கண்டங்களிலே நடக்கக்கூடியது எல்லாம் அதை விட பிரமாதமாக நம் இஸ்லாமியர்களுடைய வீட்டிலே மிக அழகாக அலங்கரிக்கிறது அல்லவா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லயஅத்தியன்ன அலா உம்மத்தி, என்னுடைய உம்மத்திற்கு ஒரு காலம் வரும். எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? கமா அத்தா அலா பனி இஸ்ராயில், பனி இஸ்ரவேலர்களுக்கு எப்படி காலம் வந்ததோ அதே போன்று. அதுல என்ன தெரியுமா செய்வார்கள்? ஹத்து நஅல பின் நஅலி, யூத நசாராக்களினுடைய காலடி சுவடுகளை அடிபசராமல் பின்பற்றுவார்கள். எதுவரைக்கும் தெரியுமா? இன்கான மின்ஹும் மன் அதா உம்மஹு அலானியத்தன், அந்த நபர்களில் ஒருவர் தன்னுடைய தாயுடன் வெளிரங்கமாக பகிரங்கமான முறையிலே உறவு கொண்டால், லகான ஃபீ உம்மத்தி மை யஸ்னஉ ஸாலிக, என்னுடைய உம்மத்திலும் அது நடைபெறும் என்றார்கள் எம்பெருமானார். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை அதை விட்டும் பாதுகாக்க வேண்டும். மிகவும் பயமாக அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த இஸ்லாமிய மக்கள் அதை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறார்களோ என்று யோசித்து பார்க்கும் பொழுது மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. அந்நியர்களுடைய கலாச்சாரங்கள் தானே, பர்த்டேவிலிருந்து தொடங்கி வெட்டிங் டேவிலிருந்து தொடங்கி எல்லா வகையான கலாச்சாரங்களும், பார்ட்டி, பாரு, அது இது என்று எல்லா வகையிலும் இஸ்லாமிய சமூகத்தினர்கள் முன்னுரிமை கொடுக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். திருமணம் என்று நிக்காஹ் என்ற பெயரிலே நடக்கக்கூடிய பல அனாச்சாரங்கள். மாப்பிள்ளை பெண்ணை திருமணமாகுவதற்கு முன்பாக தூக்கி கொண்டு வருகிறார். திருமணமான பிறகு மேடையிலேயே வைத்து டான்ஸ் ஆடுகிறார்கள். அதற்கு பிறகு நின்று கொண்டு உணவருந்துகிறார்கள். எந்த மார்க்கத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது? அல்லாஹ் சொன்னானா? ரசூல்மார்கள் சொன்னார்களா? இல்ல எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்களா? குறிப்பாக வாலிபத்தினுடைய ஆண்களும் சரி, இஸ்லாமிய வாலிப பெண்களும் சரி, எத்தனையோ பேர் பாரிலே நின்று மது அருந்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? காரணம் எப்படி போனது? இஸ்லாத்தினுடைய தடயங்களை விட்டும் நகர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? அல்லாஹ் கூறி காட்டுவான், ஒமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், தீனுல் இஸ்லாம் அல்லாத வேறு எதையாவது அந்நிய கலாச்சாரங்களை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள் என்றால் ஃபலை யுக்பல் மின்ஹு, அது ஒருபோதும் அவர்களிடத்திலே ஒப்புக்கொள்ளப்படாது. வஹுவ ஃபில் ஆখিরাத்தி மினல் காசிரின். அல்லாஹ் கடுமையான முறையிலே எச்சரிக்கிறான், அவர்கள் மறுமை நாளிலே மிக பெரும் கைசேதவாதிகளாக நஷ்டவாதிகளாக ஆகியிருப்பார்கள் என்று. நாம் அடிக்கடி மாறுதட்டிப்பது உண்டல்லவா? நாம் தான் பரம்பரை முஸ்லிம்கள், நாங்கள் எல்லாம் பரம்பரை முஸ்லிம்கள். உண்மையிலேயே சொல்கிறேன், பரம்பரை முஸ்லிம்களிடத்தில் மட்டும்தான் இத்தனை அனாச்சாரங்களும் நடைபெறுகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இதுதானே சொல்கிறான், உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. எதுக்குடா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சிருக்க, முழுசா உள்ள வந்துரு, இஸ்லாத்துக்குள்ள வந்துட்ட, நீ தான் பரம்பரை முஸ்லீம்ன்ற, சரி இருந்துட்டு போ, நீனே வா அப்போ முல்லா என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பகிரங்கமான முறையிலே சொல்லி காட்டுகிறான் அல்லவா?
ஏனென்றால் இன்று வந்திருக்கக்கூடிய இஸ்லாமின் புதிய புதிய முஸ்லிம்கள் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது. அவர்கள்தான் பரம்பரை முஸ்லிம்களை போன்று குர்ஆனுடைய அனைத்து சட்டங்களையும் அவர்களால் முடிந்த அளவிற்கு எந்த அளவிற்கு முடியுமோ அனைத்து சுன்னத்துகளையும் எம்பெருமானாரை பின்பற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். பொதுவெளியிலும் கூட பின்பற்றுகிறார்கள். சரி, இது போன்ற அனாச்சாரங்களுடைய நடக்கும் இடத்தில் தானே நாம் இருக்கிறோம். அதிலிருந்து நம்மை பாதுகாப்பது எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கும் வழி சொல்லி தந்திருக்கிறார்கள். ஹைருல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழிகாட்டல்களிலேயே வழிகளிலேயே மிகச்சிறந்த வழி எது தெரியுமா? எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் எந்த வழியை காட்டினார்களோ அந்த வழிதான் மிகச்சிறந்த வழி. ஏனென்றால் ஏதேனும் ஒரு இடத்தில், எல்லா இடத்திலும் கூட இந்த அனாச்சாரங்கள் நடக்கிறது. அந்த இடத்திலே நாம் சென்றிருந்தால் நம்மால் முடிந்த வரவுக்கு அந்த அனாச்சாரங்களை தடுக்க முன்வர வேண்டும். நம்மளால் முடியவில்லை, எனக்கு அதற்கு சக்தி இல்லை என்று சொல்லும் போது மனதளவிலாவது என்னுடைய ரசூலுல்லாஹை தடுத்திருக்கிறார்கள், என்னுடைய குர்ஆனிலே இந்த மாதிரி கூறவில்லை அல்லாஹ், என்னுடைய சுன்னத்திற்கு இது மாற்றமானது என்று எந்த ஒரு மனிதனுக்கு மனதளவிலாவது புன்மயம் அடைகிறதோ அந்த மனிதன் தான் நேரான தடயத்திலே இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அவன் தான் உண்மையான முஃமின் என்றார்கள். சரி, நம் மட்டும் இந்த தடயத்தை, ரசூலுல்லாஹியுடைய தடயத்தை நோக்கி பயணித்தால் போதுமா? நமக்கு பின்வரக்கூடிய நமது சந்ததிகள் பின்பற்ற வேண்டாமா? ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் வரக்கூடிய சந்ததிகள் எல்லாம் என்ன அடிச்சாலும் கேட்க மாட்டான், என்ன அட்வைஸ் பண்ணாலும் கேட்க மாட்டான், காதுல வாங்கிட்டு இன்னொரு காதுல விட்டு போயிடலாம். அப்படி இருக்கக்கூடிய சமூகத்தில் நம்ம என்ன பண்றது? அதாவது ஒரே ஒரு ஆயுதம் துஆ மாத்திரம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் குர்ஆனிலே 28 இடங்கள்ல ஹனீஃப முஸ்லிமா வமா கான மினல் முஷ்ரிகீன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பியூர் முஸ்லிம், எந்த ஒரு அழுக்கு கரையும் படியாத ஒரு பியூர் முஸ்லிம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அதே குர்ஆனிலே அவர்கள் கேட்ட துஆவையும் பதிவு செய்கிறான். என்ன துஆ தெரியுமா? வஜ்னுப்னி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம். யா அல்லாஹ், சிலை வணக்கத்தில் இருந்தும் சிலை வணங்குகிற இடத்திலிருந்தும் என்னையும் என்னுடைய சந்ததியையும் நீ பாதுகாத்தருள்வாயாக. நான் திரும்பியும் ஆரம்பத்திற்கே வருகிறேன். நாம் பெற முடியாத ஒரு சொத்து என்றால் இஸ்லாம் தான். நாம் அடைய முடியாத பெரும் பாக்கியம் நமக்கு தலைவராக அமைந்திருக்கிற முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர்கள் கிடைத்தது நமக்கு பெரும் பாக்கியம். நமக்காக வேண்டி எந்தெந்த வழிகளை எல்லாம், எந்தெந்த தடயத்தை எல்லாம் விட்டு விட்டு சென்றார்களோ அதே தடயத்தை முன்னோக்கி பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததியிற்கும் தந்தருள்வானாக. இன்னும் தடம் மாறிய கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்தருள்வானாக என்று கூறியவனாக என்னுடைய திரைக்கு திரையிடுகின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.